அனைவருக்கும் வினோத் பரமயோகியின் பணிவான வணக்கங்கள். இந்த பொருளுக்கு தான் மதிப்பு அதிகம் அப்படின்ட்டு தயவு செய்து யாரும் எண்ணாதீர்கள். மதிப்பு ஒவ்வொரு பொருளுக்கும் மாறிக்கிட்டே இருக்கும். ஸோ ஒவ்வொரு அதே போன்ற மனிதர்களுக்கும் மாறுபட்டுக்கிட்டே இருக்கும். ஸோ இவருக்கு நம்ம மதிப்பு கொடுக்க தேவையில்ல அப்படின்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா ஒரு நாள் அந்த மனிதர் ஒரு உயர்ந்த இடத்திற்கு போகக்கூடிய சூழல் ஏற்படும். ஸோ அன்னைக்கு அங்கே மதிக்கக்கூடிய மக்களுமே ஜாஸ்தியாகக்கூடிய சூழல் ஏற்படும். புரியும் நினைக்கிறேன். என்னுடைய வாழ்க்கையில் நடந்த ஒரு சுவாரஸ்யமான விஷயத்தை தான் பகிர்ந்துக்க போகிறேன். என்ன அப்படின்னா, முதல் முதல்ல நம்ம வீச்சு வலையை வந்து பார்க்குறவங்க என்ன இதெல்லாம் ஒரு மீன் பிடிக்கிற வலையா அப்படின்னு நிறைய பேர் உதாசனப்படுத்தினாங்க. இன்றைக்கி அந்த வலையுடைய மதிப்பை கூட்டியிருக்கும், மதிப்பு கூட்டியிருக்கும். நிறைய பேர் சமூக ஊடகங்கள் இருக்கிறவங்க, யூடியூப்லாம் வச்சுருக்கவங்க கண்டிப்பாக இந்த ப்ரோஸ் பிளாக் அப்படின்ற ஒரு சேனல் பார்த்துருப்பீங்க. சுமன் என்ற ஒரு தம்பி இருப்பார் இல்லையா, அவர் நம்மக்கிட்ட முதல் முதல்ல வலை வாங்கினாப்புல. இன்றைக்கி அவர் மீன் பற்றியான நிறைய பதிவுகள் போட்டிருக்காரு. நிறைய மீன் குஞ்சுகளை நீர்நிலையில் விட்டுட்டு வர்றாரு. முதல் முதல்ல பாண்டிச்சேரியில் ஒரு யோகா ஆசிரியராக நாம் மீன் குஞ்சு விட்டதை இந்த பாலிமர் நியூஸ்லாம் நம்மளை கொண்டு வந்தாங்க. ஸோ அன்னையிலேருந்து இன்னை வரைக்கும் அந்த விட்ட மீன் குஞ்சு தான் நமக்கு தொழில் தந்தது. இன்றைக்கி நமக்கு ஒரு அடையாளம் தந்தது. கூடவே அதிபத்த நாயனார் என்ற ஒரு நாயன்மாரையும் தந்தது. நாயன்மாருடைய வழிபாட்டில் நம்ம இன்றைக்கி போயிட்டுருக்கோம். அவருடைய வழியை பின்பற்றிக்கிட்டு இருக்கோம். நாயன்மார்களில் அதிபத்த நாயனாருடைய அடிமையாக இன்றைக்கி இந்த பரமயோகி இருக்கிறோம். அப்படி காரணம்னா, அன்றைக்கி எதை நம்ம வேல்யூ இல்லை அப்படின்னு நினச்சோமோ, மதிப்பு இல்லைன்னு நினச்சோமோ, அந்த மதிப்பு இன்றைக்கி நம்மளை மதிப்பு கூட்டுதல் செய்திருக்கு. அந்த தம்பி ஒரு காலத்தில் நம்மக்கிட்ட பொருள் வாங்கும் பொழுது நம்மகிட்ட வலை வாங்கினார். இன்றைக்கி அவர் மிக உயர்ந்த இடத்துல இருக்கார். அவருக்கு இன்றைக்கி நிறைய பீப்புள் கனெக்டில் இருக்கார். நிறைய வெளிநாடு வரைக்கும் பொருட்களை ஏற்றுமதி இறக்குமதி பண்ணக்கூடிய சூழல் இருக்கார். அவர் நமக்குமே நிறைய ஹெல்ப் பண்ணுறாரு. நிறைய நமக்கு தொழில் சார்ந்த விஷயங்களும் நம்மக்கிட்ட சொல்கிறாப்புல. ரொம்ப மகிழ்ச்சி. என்ன அப்படின்னா, நம்ம ஒரு நல்ல விஷயத்த பயணம் பண்ணிக்கிட்டே போகும்பொழுது நிறைய பேர் அதை மதிப்பு இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க தான். அதற்காக அதை நம்ம உதாசீனப்படுத்தக்கூடாது. அதை நம்ம எந்த விதத்தில் வேணாலும் உயர்த்தி காட்டலாம். உதாரணத்துக்கு என்னுடைய மீன் கூடையை பார்த்தாலுமே தெரியும், குப்பையில் இருந்த ஒரு பட்டை இன்றைக்கி அதுக்கு வேல்யூ இல்லைன்னு சொல்லியிருந்தாங்க. இன்றைக்கி அதோட மதிப்பு எட்டுநூறுரூவா வரைக்குமே, எயிட் ஹண்ட்ரட் வரைக்குமே அதுக்கு வேல்யூ பேசினாங்க. ஸோ எனக்கு என்ன ஹாப்பி அப்படின்னா, நம்ம எதை வந்து உதாசீனப்படுத்துகிறோமோ, மதிப்பு இல்லை அப்படின்னு நம்ம நினைக்கிறோமோ, அது ஒரு காலகட்டத்தில் மதிப்பு கூட்டுதலாக இருக்கும். தயவு செய்து யாரையும் மதிப்பு இல்லை அப்படின்ட்டு நினச்சிடாதீங்க. அனைவரையும் மதித்து சமமாக வாழறதுக்கான முயற்சி ஏற்படுத்துங்க. உங்கள் வாழ்க்கை மதிப்பு கூட்டுதலாக இருக்கும். ஸோ என்னுடைய வாழ்க்கையில் நடந்ததை உங்ககிட்ட பகிர்ந்துக்கினேன். ரொம்ப மகிழ்ச்சி. யாரும் தாழ்ந்தவர் அப்படிலாம் எதுவும் நினைக்காம சமமான கோட்பாட்டில் நீங்கள் மதிச்சுக்கிட்டே வந்தீங்க அப்படின்னா உங்களுடைய வாழ்க்கையும் நிலையாக இருக்கும். வாழ்க யோகம், யோகம் மலரட்டும். அடுத்த பதிவில் கண்டிப்பாக.